ஹலோ விவர்ஸ், Udhrapradesh த்தில் பறிபோனது பாஜக ஆட்சி, நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. பிரதமர் Modi அவசர கூட்டம். மக்களவைத் தேர்தலில் பாஜகவுக்கு ஏற்பட்ட பாதிப்பு என்பது இன்னும் பல மாநிலங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. 2019இல் 303 இடங்களை பெற்ற பாஜக இந்த முறை 240 தொகுதிகளை மட்டுமே பெற்றது. குறிப்பாக Udhrapradesh த்தில் 80 தொகுதிகளில் கடந்த முறை 62 இடங்களை பிடித்த பாஜக இந்த முறை 33 தொகுதிகளை மட்டுமே கைப்பற்றியது. சமாஜ்வாதி காங்கிரஸ் கட்சிகளின் கூட்டணி சிறப்பாக செயல்பட்டு 43 தொகுதிகளை பெற்றது. பாஜகவின் இத்தகைய தோல்வியை யாரும் எதிர்பார்க்கல. Udhrapradesh த்தில் பாஜக கூட்டணியில் சஞ்சய் நிஷாத் தலைமையிலான நிஷாத் கட்சி மற்றும் அனுப்பிரியா பட்டேலின் அப்னா தளம் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த கட்சிகளுடன் முதல்வர் யோகி ஆதித்யநாத்திற்கு சரியான போக்கு இல்லை. மேலும் அம்மாநில துணை முதல்வர் கேசவ் பிரசாத் மௌரியாவுடன் கடும் மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறார் யோகி. கேசவ் பிரசாத் Yogiadityanath அதீத நம்பிக்கையில் திளைப்பதாகவும் தனித்து செயலாற்றுகிறார். அரசை விட அமைப்புதான் பெரிது, யாரும் அமைப்பை விட பெரியவர்கள் இல்லை. தேர்தல் தோல்விக்கு கூட்டணி கட்சிகளை அனுசரித்து போகாததும் கூட்டணி கட்சிகள் சார்ந்த சமூகங்களை புறக்கணித்ததும் தான் காரணம் என தொடர் குற்றச்சாட்டை பாஜக மீதும் Yogiadityanath மீதும் வைத்தார். இதனால் கேசவ் பிரசாத்தையும் அம்மாநில பாஜக தலைவர் பூபேந்திர சிங் ஆகியோரை அழைத்து பாஜக தலைவர் JP Nadda சந்தித்து பேசியுள்ளார். Udhrapradesh த்தில் பாஜகவிற்குள் கடும் மோதல் நிலவுவதால் அங்குள்ள மக்கள் கடும் அவதிக்கு உள்ளாவதாக நீதிமன்றம் வரை புகார் சென்றுள்ளது. இந்நிலையில்தான் யோகியோட முதல்வர் பதவி பறிபோகும் நிலை வந்துள்ளது. இதனால் பாஜக ஆட்சி கலைக்கப்பட்டு ஜனாதிபதி ஆட்சி அமலுக்கு வர வாய்ப்புள்ளதாகவும் தகவல் வெளியானது. இதனை அடுத்து 2027 சட்டப்பேரவை தேர்தல் வர உள்ளதால் கேசவ் பிரசாத் மௌரியா OBC சமூகத்தாரின் முகமாக திகழ்கிறார். RSS அமைப்பின் அதீத ஆதரவுடனும் இருக்கிறார். அதனால் அவருக்கு பாஜகவில் முக்கிய பொறுப்பு கொடுத்து கேசவ் பிரசாத்தை பாஜகவில் கொண்டு வந்து OBC சமூகத்தினரை கவர பல்வேறு முன்னெடுப்புகளை இவர் மூலம் எடுத்து Udhrapradesh த்தை மீண்டும் தனது கோட்டையாக மாற்ற முடிவெடுத்துள்ளது பாஜக. அதன் மூலம் யோகி ஆதித்யநாத்தை முதல்வர் பதவியிலிருந்து தூக்கிவிட்டு கேசவ் பிரசாத் அல்லது பாஜக தலைவர்கள் ஒருவரை முதல்வர் பதவிக்கு கொண்டு வர திட்டமிட்டுள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. Thanks for வாட்சிங்.